வணக்கம் மக்களை, சில்வத்து ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு சாயங்காலம் மூணு அஞ்சுக்கு வரவேற்கிறேன். So very good morning and good afternoon and good evening கூட வச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு ஜீவி வீட்டில் நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இன்றைக்கி Saturday twenty three eight two thousand twenty five. ஆக்சுவலாக வந்து டூ டேஸாக வந்து எனக்கு ஃபீவர். உண்மையாலுமே சொல்கிறேங்க, தண்ணி மாற்றி குடித்தாலோ இல்லை என் பாடிக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும், அதை நான் விட்டுட்டு மற்ற விஷயத்த பண்ணாலோ செட் ஆகிறதே இல்லை. Because I am not a normal woman. <laughs> ஏன்னா அந்த எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப் கிடையாது, ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம், thinking of mind over over thinking mind, அதுக்கப்புறமேட்டு கரெக்டான டைமுக்கு நம்ம சாப்பிட்றதில்ல, கரெக்டான விஷயங்கள் பண்ணுறதில்ல. இப்படி தான் இது அழிவு போச்சு, இதை பாருங்கள், இது அழிவு போச்சு. விக்கி சித்தி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது, சாப்பிட்லான்னு தான் ஆசையாக எடுத்துகிட்டு வந்தேன். அது ஃபீவர் வரவும் வந்து என்ன ஆயிடுச்சு, உடனே வந்து இது பண்ணிட்டேன், சாப்பிட முடியல, ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ நம்மளுக்கு சின்ன சிம்டம்ஸ் கொடுத்தாலே வந்து நம்ம அதை வந்து என்ன பண்ணிடுவோம், வேண்டான்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னொருத்தவங்க வீட்டுக்கும் போயிட்டு, ஷோபு அத்தை வீட்டுக்கும் போயிட்டு தண்ணி தாங்க குடித்தேன், வேறு ஒன்றும் பண்ணலங்க, முடிஞ்சு போச்சுங்க என் கதை. தயவு செஞ்சு இனிமேல் வந்து அவங்கெல்லாம் கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கான விஷயத்த நீங்கள் எங்கேயும் விட்டு கொடுத்துட்டு அவஸ்தைப்படாதீங்க. ஒரே ஒரு தண்ணி மாற்றி குடித்து ஒரே ஒரு துண்டு கேக்குக்கு என் உடம்பு இப்படி ரியாக்ட் பண்ணதான் I am too bad it என்னோடய ஹெல்த் கண்டிஷன்ஸு. ஸோ நேற்று ஃபுல்லாக முடியல. நேற்று நைட்டு போய் டாக்டர்ஸ் கிட்ட போயிட்டு தான் வந்தேன். எல்லாத்தையும் சேர்த்து தூக்கி விட்டுருச்சு, பண்ணிடுச்சு. ஆனால் கோச்சிக்கிறாங்க. பட் கோச்சிக்கிறாங்கன்னு நம்ம ஒரு சில விஷயத்த பண்ணோம்னா நம்ம நம்மளாம் இருக்க முடியல. இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, உங்களோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு நீங்கள் இருந்து பழகிட்டீங்க. ஸோ உடனே அந்த உடம்பு வந்து ரியாக்ட் ஆகாது. இப்போ நான் ரெண்டு இட்லி தான் சாப்பிட்றேன் அப்படின்னா அந்த ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல நீ நாலு இட்லி சாப்பிட்டேன்னா அது உன் வயிறு கெப்பாசிட்டி தாங்காது. அதனால் அவங்கவுங்கள அவங்கவுங்க தான் டேக் கேர் பண்ணிக்கணும். ஓகே, எனக்கு தெரியும் இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு ஸ்பெஷல் விஷயத்துக்காக தான் கூப்பிட்ருந்தேன். நான் எதிர்பார்க்கல இது. ஆனால் ஒரு டூ மந்த்ஸாக வந்து இப்படி அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்போவுமே நடக்கும்போது தான் நிஜம் அப்படின்றது எப்போவுமே எல்லா விஷயத்துலேயுமே, லைஃப்லேயும் சரி எல்லாமே சொல்ல மறந்துட்டேன். இவங்க என்னோடய அசிஸ்டன்ட்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாற்றுவாங்க, சீட்டன் பண்ணுவாங்க. பட் வந்திருப்பாங்க, ஒரே ஒரு நாள் மட்டும் வேலைக்கு மட்டும் வந்துட்டு ஒரே ஒரு அவங்க பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. நம்மளும் வந்து சரி அவங்களோட மனசு நோகடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ கொடுப்போம். ஃபோட்டோ கொடுத்ததுக்கப்புறம் நான் இவங்க கிட்டலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், மற்றவங்க கிட்ட அந்த ஃபோட்டோவை தூக்கிட்டு போய் காட்டி அது ஒரு சீட்டிங் நடக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஃபோட்டோ யார் கேட்டாலும் கொடுப்போம் நாம். அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து பெருசாக எதையுமே ஆ ஆச்சரியமாக இவங்களை தெரியுமா, இவங்கக்கிட்ட பேச முடியுமான்னு நம்பி போயிடாதீங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, தெரிஞ்ச மாதிரியே நம்மளை நல்லா தெரிஞ்ச மாதிரியே பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. அதுவும் ஒரு விழிப்புணர்வாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியலங்க. எனக்கு ஹாட் வாட்டர் தான் குடிக்கணுன்ட்டாங்க. பச்சை தண்ணி எனக்கு இறங்கவே இல்லை.
முடியல, மூச்சு தட்டுது. ச என்ன பண்ணேன்னா நூடுல்ஸ் மட்டும் பண்ணிட்டேன். தக்காளி கூட இல்லை, தக்காளி கூட இல்லை. ஸோ வாங்க போகலை. அப்படியே என்னமோ கடமைக்கு சாப்பிட்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் என்ன ஒரு பன்னெண்டரை மணிக்கு இவ்வளோண்டு சாப்பிட்டேன். இப்போயும் அதை தான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி நான் ஒரு இடத்துக்கு கிளம்ப போகிறேன். அந்த அந்த வாழ்க்கையிலே எனக்கு பிடிக்காத விஷயம் அப்படின்னா அவுட்டோர்ஸ். சீரியஸாக எனக்கு அவுட்டோர் இப்போ இல்லை. ஆரம் எல்லோரும் சொல்லுவாங்க எனக்கு அவுட்டோரு அப்படி இப்படின்ட்டு. எனக்கு இப்போ இல்லைங்க. பதினோரு வருஷத்தில் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். பதினோரு வருஷத்துலேயும் எனக்கு அவுட்டோர்ஸ்னால் மூக்கால் அழுவேன். எனக்கு ஒரு கொஞ்சம் ஹோம் சிக் வந்தால் எவ்வளோ தூரம் வேணால் ட்ராவல் பண்ணேன். இங்கேருந்து திருவள்ளூரா நாற்பது நாற்பது எண்பது கிலோமீட்டர் போயிட்டு கூட வந்துரு. இங்கேருந்து சிட்லப்பாக்கமா இருபது இருபது நாற்பது கிலோமீட்டர் போயிட்டு கூட வந்துரு. இங்கேருந்து அகரமா முப்பது முப்பது அறுபது கிலோமீட்டர் போயிட்டு கூட வந்துரு. இங்கேருந்து ஈஸியாரா சேம் ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டு போ போயிட்டு போயிட்டு கூட வந்துரு. ஆனால் வீட்டுக்கு வந்துடணும். இங்கேருந்து இவிபியாக போயிட்டு வந்துரு. ஆனால் வந்து எங்கேயாவது போகணுன்னா ஒரு நாள் கூத்துக்காக சரி எவ்வளோ எடுத்துகிட்டு போகிறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக ஒரு ஆறு சாரி ஒரு நாளைக்காக. இது ஃபுல்லாக ஆறு சாரி. இந்த பாருங்க, இது ஃபுல்லாக ஜுவல்ஸு, இது ஃபுல்லாக ப்ளவுசஸ்ஸு, இது ஃபுல்லாக எனக்கு தேவையான கெட்டில் எல்லாமே, சீரகம் சம்திங். அங்கே போயிட்டால் தலைவலி மருந்து, அங்கே போயிட்டால் நம்ம வந்து வெளி இடத்துல போயிட்டால் தலைவலி மருந்து, விக்ஸ் டப்பாலேருந்து, இன்ஹேலர்லேருந்து, அமிர்தாஞ்சன்லேருந்து, டோலோ ஃபோர் சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து, நம்மளுக்கு டக்குன்னு வயிற்று வலின்னா வெந்தயம் நம்ம போய் கேட்க முடியாது. அங்கே வெந்தயம் சீரகம் ஓமம்லேருந்து நம்மளுக்கு சுடு தண்ணி டக்குன்னு அங்கே வச்சு கொடுக்க முடியாது. அது வரைக்கும் கெட்டில் வரைக்குமே எல்லாம் எடுத்து வச்சுட்டு, சோப்பு சீப்பு அந்த பர்ஃப்யூம் வரைக்குமே எல்லாத்தையுமே பாருங்கள் கெட்டில்லாம் எடுத்து வச்சுருக்கேன், எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பட் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் எதுவும் வாங்கலை. பட் எதுவுமே நான் பெருசாக சாப்பிட மாட்டேன். என் கூட இருக்கிற அசிஸ்டன்ஸை கேட்டாலும் இது பண்ணாலும் சொல்லிடுவாங்க. அதனால் இந்த அவுட்டோர் போகிறதுனா தான் எனக்கு தலைவலி. இந்த படம் அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி மனசை காம்ப்ரமைஸ் பண்ணி நான் போய்க்குவேன். அது நம்ம நம்ம டீம் தெரிஞ்ச டீம்ஸ். எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, டீம் கம்ஃபர்டபுள் அப்படின்னா எங்கேனாலும் நான் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுவேன். ஓகே தெரிஞ்சவங்க இருக்காங்க கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட். இப்போ கூட புது சீரியல்ஸ் எல்லாம் பண்ணால் கூட மைண்ட் செட் யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா அங்கே நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் போகுது. ஸோ கஷ்டமோ நஷ்டமோ ஒரு நாளோ ரெண்டு நாளோ நடிக்கணும்னு வந்தாச்சு. நம்மளை தேடி வேலை வரும்போது நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது தான் புத்திசாலித்தனம். நான் நடந்ததுக்கப்புறம் இது எவ்வளோ தூரம் கம்பல் பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்றதை அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். அவ்வளோதான். நான் கிளம்புறதுக்கும் கிளம்பும் போது வீடியோ போட முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ அங்கே போய் போனதுக்கப்புறம் நாளைக்கு முடிஞ்சால் ஒர்க்கிங் வீடியோஸ் போட முடிஞ்சால் நான் போடுறேன். ஸோ ஸ்டே டியூன். நீங்கள் எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. கம்பல்சரி வெத்தலை எல்லார் வீட்லேயும் வச்சுக்கோங்க, ஓமம் வச்சுக்கோங்க, புதினா துளசி வச்சுக்கோங்க, கற்பூரவள்ளி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து வீட்டில் மஸ்ட்டு நீடட். வேறு எது இருக்கோ இல்லையோ, இது இது மிளகு, இது ஆறும் எங்கே போனாலும் கையோடு எடுத்துகிட்டு போங்க. இது என்னோடய ரெக்வஸ்ட்டு. வீட்லேயும் எப்பயும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, மழை காலம். ஸோ இவ்வளோ தான் நான் கொடுக்குற அட்வைஸு. இப்போயே பாருங்கள், ஆக்சுவலாக ஒரு ப்ரோக்ராம் வந்துச்சு இன்றைக்கி. ஆறு பேக், இதோ டச்சப் பேக் ஒன்று, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா எனக்கு போடுற ட்ரெஸ்ஸஸ் ஒரு பேக்கு. ஸோ ஆறு பேக் இந்த ஒரு நாள் கூத்துக்காக நான் கே கிளம்புறேன். ஒரு ஒரே ஒரு ப்ளஸ்ஸான விஷயம், நம்ம காரில் கிளம்புறேன், அது ஒன்று தான் பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ இவ்வளோதாங்க விஷயம். சரி, பார்த்து பத்திரமா இருங்க. செப்பல் வரைக்குமே எல்லாமே ஆல்டர்னேட் நான் எடுத்துக்கிட்டேன். நாளைக்கு போயிட்டு நான் என்ன சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா நிச்சயமாக உங்ககிட்ட சொல்லாமல் ஒன்றும் இல்லை. நல்லபடியாக நான் போயிட்டு வரேன். ப்ளஸ் பண்ணுங்கள். எப்பயுமே வந்து சில பேருக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்னை டேக் பண்ணுறீங்க. நான் எல்லாருக்குமேலாம் ரெஸ்பான்ஸ் கொடுக்கவே மாட்டேன். எப்போவுமே மனுஷங்க நல்லவங்க கெட்டவங்க, ஒரு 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 சிவன், ஒரு ஷ ஒரு பார்வதி, ஒரு நம்ம உடம்புக்குள்ளே எப்போவுமே ரெண்டு, ஒரு பக்கம் ஆண் பாகமும் ஒரு பக்கம் பெண் பாகமும் இருக்கும். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்த ஆண் பாகம் பெண் பாகத்தில் எப்படி நல்லது கெட்டதுன்னு இருக்கோ, அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் நல் சில விஷயங்கள் நல்லதுன்னு இருக்கும், கெட்டதுன்னு இருக்கும். எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. என்னையும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ அதனால் சில விஷயங்கள் பிடிக்கலையா இக்னோர் பண்ணிட்டு போகிறது நல்லது. ஓகே ஓகேங்க, நான் பேசி இது பண்ண விரும்பலை. Bye, love you so much and take care. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, என் தம்பி வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆறுதலாக இருந்தேன். இப்போ அந்த பையன் என்னான்ட்டான் பாருங்க அவனை. தம்பி வருவீங்களா வரமாட்டீங்களா? வரமாட்டீங்களா? ஐயோ வரமாட்டேன்றான். ஆ தம்பி வரமாட்டேன்னா ஆறுதலாக இருந்தேன், அவன் வரமாட்டேங்கிறான். சரி, ஓகே, பாய்.